மேம்பாலத்தின் அந்தரத்தில் அப்படியே தொங்கிக் கொண்டிருந்த சொகுசு கார்.
സാമി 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 ഏ സാമി സാമി കയറുണ്ടോ? കയറ് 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 കറങ്ങാണ്ട് കറങ്ങാണ്ട് കറങ്ങാണ്ട്
கயிறு கொடு, கயிறு கொடு என்று கயிறை கட்டி உயிரை மீட்க போராடிய அதிர்ச்சி சம்பவம்.
കറങ്ങാണ്ട് കറങ്ങാണ്ട് കൂളാണ്. ഏ? വീഡിയോ അല്ല.
கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த லாசிம் அப்படின்றவரு கண்ணூர் நோக்கி சென்று கொண்டிருந்திருக்காரு. அப்போ கண்ணூர் மேம்பாலத்துல சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு கார் ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழந்து தலை குப்புற கவிழ்ந்து சுரங்க பாதைக்கும் மேம்பாலத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இடைவெளியில தலைகீழா மாட்டி கொண்டிருக்குது.
ഓനോട് എല്ലാവർക്കും അറിയാവുന്ന ആള്.
இதனால கார்ல இருந்த லாசிம் வெளியில வர முடியாம சிக்கி கொண்ட நிலையில அதை பார்த்த பொதுமக்கள் அங்கிருந்த ஏனிய மேம்பாலத்து மேல போட்டு காருல மாட்டிக்கிட்டு இருந்த லாசிம பத்திரமா மீட்டிருக்காங்க. கட்டுப்பாட்டை இழந்த கார் அந்தரத்துல தொங்கிய இந்த ஒரு நிகழ்ச்சி அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்குது.